2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் தேர்தலில் இந்த விடியல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதே நம் ஒரே நோக்கம் எனவும், ஆட்சியின் தோல்விகளையும் மக்களின் பிரச்சினைகளையும் நேரடியாக வெளிக்கொண்டு வருவதே இந்த எழுச்சி பயணத்தின் நோக்கம் என்றும், விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அனைத்தையும் சுட்டிக்காட்டி புதிய மாற்றத்துக்காக மக்கள் துணை நிற்க வேண்டும் என மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் முழக்கத்துடன் எழுச்சி பயணத்தை கோயம்புத்தூரில் தொடங்கி மாவட்டந்தோறும் மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டு அறிகிறார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. இந்நிலையில் ஆத்தூர், ஒட்டன்சத்திரம், பழனி பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு முதலில் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட சின்னாளப்பட்டி பூஞ்சோலையில் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் பல்வேறு அரசியல் குற்றச்சாட்டுகளையும் விடியா அரசின் அராஜகத்தையும் எடுத்துரைத்து அதிமுக ஆட்சியில் செய்யப்பட்ட நலத்திட்டங்களையும் சுட்டிக்காட்டினார். மேலும் அவருடைய பிரச்சாரத்தில் திமுக அரசு 52 மாதம் ஆட்சி செய்தும் ஆத்தூர் தொகுதிக்கும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் எந்த பெரிய திட்டமும் தரவில்லை. ஆனால் அதிமுக ஆட்சியில் 350 கோடி ரூபாயில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைத்ததோடு தரமான சிகிச்சைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டது என்றும், அதிமுக எப்போதும் மக்களுக்கான ஆட்சியைத்தான் தரும் என்றும் தெளிவுபடுத்தினார். அதனைத் தொடர்ந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்ற தெய்வ திருமகனார் பசும்பொன் ஐயா muthuramalinga thevar தன் வாழ்நாள் முழுவதிலும் மக்களுக்காக பல உதவிகளை செய்தவர். ஜாதி மதம் பார்க்காமல் தனது சொத்துக்களை மக்களுக்கு தானம் செய்தவர் தேவர். சட்டமன்றம், நாடாளுமன்றம் இரண்டிலும் ஒரே நேரத்தில் வெற்றி பெற்றவர். அவருக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்தார். அதேபோல மதுரை விமான நிலையத்திற்கு தேவர் திருமகனாரின் பெயர் சூட்டவும் மத்திய அரசிடம் வலியுறுத்தி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய அதிமுக முன்னிற்கும் என்றும் புரட்சி தமிழர் உறுதிப்படுத்தினார். திமுகவை குடும்ப ஆட்சி என்று குற்றம் சாட்டிய அவர், கருணாநிதி குடும்பமே எல்லா பதவிகளையும் கைப்பற்றியுள்ளது. உழைப்பவர்களுக்கு இங்கு இடமில்லை. ஆனால் அதிமுகவில் யார் உழைத்தாலும் எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் ஆகலாம். இது மக்களின் கட்சி என்றும் பை பை ஸ்டாலின் என்றும் புரட்சி தமிழர் பேசியது மக்களிடையே பெரும் வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.